எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சில நேரத்தில் தேவன் நம்மிடத்தில் கெஞ்சுகிறது போல ஒரு சூழ்நிலை இருக்கிறது. பாருங்க, பொதுவாக அந்த உலக வாழ்க்கையில பாருங்களேன், கணவன் மனைவி, கணவர் தான் வீட்டுக்கு தலைவர். ஆனால் நீங்கள் நிறைய வீட்டில் போய் பாருங்க, மனைவி தான் வீட்டுக்கு தலைவி மாதிரி இருப்பாங்க, கணவர் டம்மியாக தான் இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? என் ஃப்ரெண்டுடைய அம்மாவே அப்படி தான் பண்ணுவாங்க. நான் கேட்பேன், ஏக்கா என்னக்கா நீங்கள் உங்கள் புருஷனை டம்மியாக வச்சுருக்கீங்க? அவங்க சொல்லுவாங்க, ஐயா அவருக்கு ஒன்றுமே தெரியாதியா, பச்சை பிள்ளையா, நான் தான் எல்லா காரியத்தையும் பார்த்து செய்யணும், அதனால நான் சொல்கிறத அவரும் கேட்டுக்கிடுவார். பாருங்க, சில குடும்பத்தில் தலைகீழ இருக்கும். அதே போல கர்த்தர் மணவாளன், சபையாகிய நாம் மணவாட்டி. சில நேரம் மணவாளனாகிய கர்த்தர் மணவாட்டியாகிய நம்ம மேலே வச்ச அன்பு நிமித்தம் அவரே நம்மிடத்துல கெஞ்சுகிறது போல இருக்கு. கவனிங்க. ஆமா, தேவனுடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுகிறதுக்கு கர்த்தர் நமக்கு கொஞ்சம் கண்டிப்பாய் பேசுகிறார், எச்சரித்து பேசுகிறார், அன்பாய் பேசுகிறார், இரக்கம் பாராட்டியும் பேசுகிறார். இங்க தேவன் சொல்லுகிற வார்த்தையை கவனிச்சு பாருங்க. ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்று வசனத்தை பாருங்க. முரட்டு இருதயம் உள்ளவர்களே, நீதிக்கு தூரமானவர்களே, எனக்கு செவி கொடுங்கள். என் நீதியை சமீபிக்க பண்ணுகிறேன், அது தூரமாய் இருப்பதில்லை. என் ரட்சிப்பு தாமதிப்பதும் இல்லை. நான் சீயோனில் ரட்சிப்பையும் இஸ்ரவேலுக்கு என் மகிமையும் கட்டளையிடுகிறேன். ஆண்டவர் இந்த நாட்கள்ல அன்போடு கூட ஒரு சொல்லுகிற வார்த்தை, முரட்டு இருதயம் உள்ளவர்களே, நீதிக்கு தூரமானவர்களே, எனக்கு செவி கொடுங்கள் என்று சொல்லுகிறார். உண்மையை கவனிச்சு பாருங்களேன். பொதுவா சபையில டிசி மெம்பர்னு இருப்பாங்க தெரியுமா, டிசி பிசின்னு. அவங்களாம் ரொம்ப நல்லவங்களான்னு பாருங்க. அவங்ககிட்ட அன்பு இருக்கானே சொல்ல முடியாது. உண்மையிலே நல்லவங்கன்னு சொல்ல முடியாது. மனுஷனை மதிக்காதவங்க தான் நிறைய பேர் இன்னைக்கு பொறுப்புல இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஒரு சபையில அட்மினிஸ்ட்ரேட்டிவ்ல இருக்கிறவங்கள பாருங்க, அதிகாரம் பண்றவங்களா தான் இருப்பாங்களே ஒழிய கிறிஸ்துவின் அன்பு செலுத்துகிறவர்களா இருக்கவே மாட்டாங்க. சரி, அவர்கள் கிறிஸ்துவுக்குள்ளாவது இருக்கிறார்களா என்று சொன்னால் கிறிஸ்துவுக்குள்ள இருக்க மாட்டாங்க. ஒன்லி அட்மினிஸ்ட்ரேட்டிவ்ல மட்டும்தான் இருப்பாங்க. அப்ப தேவனுடைய வார்த்தை இன்றைக்கு அப்படிப்பட்டவர்களுக்கு சொல்லுகிறது, முரட்டு இருதயம் உள்ளவர்களே எனக்கு செவி கொடுங்கள்.
நீதிக்கு தூரமானவர்களே எனக்கு செவி கொடுங்கள். அப்ப நாம் ஆராதிக்கிற தேவன் எல்லா விதமான ஜனங்களும் தனக்கு செவி கொடுத்து தன்னிடத்தில் சேர வேண்டும் என்று விரும்புகிறார். அப்பொழுது அவருடைய நீதியை சமீபிக்க பண்ணுவாராம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க நல்ல இருதயம் உள்ளவர்களா, அன்பான இருதயம் உள்ளவர்களா, முரட்டு இருதயம் உள்ளவர்களா? கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. ஒருவேளை நீங்க சபையில முக்கிய பொறுப்புல உட்கார்ந்துக்கிட்டு அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா தயவு செய்து கர்த்தரை நெருங்கி வாங்க, கர்த்தருக்கு சமீபமா வாங்க. அவர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அவர் உங்களை கை தூக்கி எடுக்க விரும்புகிறார். அவர் உங்கள் வாழ்க்கையில விளக்கேற்ற விரும்புகிறார். அவர் உங்களுக்கு நன்மை செய்ய விரும்புகிறார். தயவு செய்து கர்த்தரை விட்டு தூரம் போகிற இருதய கடினத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. தயவு செய்து கர்த்தரை விட்டு தூரம் போகிற பாவத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. நீதியை கை கொண்டு நடக்க பழகுங்கள். அப்பொழுது உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார், நன்மைகளை கட்டளையிடுவார். நீங்களும் ஆசீர்வாதமாய் வாழ்ந்து சுகமாயிருப்பீர்கள். நம்ம ஜெபிப்போமா? கிருபை நிறைந்த எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உமது பரிசுத்த கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேனப்பா. ஆண்டவரே, சபைக்குள்ளும் முரட்டு இருதயம் உள்ளவர்கள் இருக்கிறார்களே, சபைக்குள்ளும் நீதிக்கு தூரமானவர்கள் இருக்கிறார்களே, சபைக்குள்ளும் அன்பற்றவர்கள் இருக்கிறார்களே, சபைக்குள்ளும் அதிகாரம் பண்ணுகிறவர்கள் இருக்கிறார்களே, இப்படிப்பட்ட ஜனங்களும் உணர்வடைந்து உம்மை பின்பற்ற வேண்டும் என்று விரும்புகிற உமது அன்புக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். யாரெல்லாம் அந்த வார்த்தை கேட்டு தங்களுக்குள் உணர்வடைகிறார்களோ அவர்களை உயிர்ப்பித்து ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். அவர்களை உயிர்ப்பித்து எடுத்து நிறுத்தும்படி ஜெபிக்கிறேன். உங்க முகத்தை பிரகாசிக்க பண்ணுங்கப்பா. நன்மையாலும் கிருபையாலும் இரக்கத்தாலும் முடிசூட்டுங்க. ஒருவராகிலும் வெக்கப்பட்டு போகாதபடி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.